Sindhu Bhairavi சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சம்பத்தை கொலை பண்ணுடான்னு நான் உனக்கு சொன்னா என்னடா பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு எசைக்கு போயிட்டு ரவுடி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நான் என்ன பண்ணட்டும், இது சிவாவோட ஹாஸ்பிட்டல்னு எனக்கு தெரியாது, வலி தாங்க முடியல, அதனால வந்து இங்க அட்மிட் ஆயிட்டேன். சரி நான் அவனுடைய கதையை முடிக்கிட்டேன், இல்ல நீ பாத்துக்கிறியான்னு சொல்லி கேக்குறாங்க. சம்பத்தோட கதை தானே நான் முடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு சிவா வராங்க. சிவா வந்து இது மாடு குத்தி கிழிச்ச மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் குறுக்கு கேள்வியெல்லாம் கேட்க உடனே அந்த ரவுடி வந்து என்ன சார் வந்தீங்களா, ஊசி போட்டீங்களா, பில் எவ்வளோன்னு எழுதுனீங்களா, போனீங்களான்னு இருக்கணும், அதை விட்டுட்டு இப்படி கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, இனிமே எனக்கு இந்த ஹாஸ்பிட்டலே வேணாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து தப்பிக்க பாக்குறாங்க. உடனே சிவா வந்து உன்னை கத்தியால கிழிச்சது சம்பத்து தானே, சம்பத்தை நீ தானடா கத்தியால குத்துனன்னு நல்லா சொல்ல உடனே சிவாவை கீழே தள்ளி விட்டுட்டு எஸ்கேப் ஆக போகிறாங்க. உடனே சிவாவும் பின்னாடியே போயிட்டு புடிச்சிட்டு வந்துடுறாங்க. உடனே சஞ்சய் வந்துடுறாங்க. சார் இவன் தான் சார் சம்பத்தை வந்து கத்தியெல்லாம் குத்துனது, இங்க பாருங்கன்னு சொல்லிட்டு உடம்பு முழுக்க இருக்க காயத்தை எல்லாம் காட்டுறாங்க. உடனே ஏண்டா பொறுக்கி இப்படி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு சஞ்சய் நல்ல மாதிரி நடிக்கிறாங்க. ச்சே அந்த ஆறுமுகத்தை வந்து ஜெயிலே வச்சு தீர்த்து கட்டுடலாம் முடிவு பண்ணா இப்படி நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து சஞ்சய் கிளம்பி போறாங்க. இப்ப சிவா அன்னபூரணிக்கு கால் பண்ணி பெரியம்மா ஆறுமுகம் வந்து சம்பத்தை கத்தியெல்லாம் குத்தல, வேற ஒரு ரவுடி தான் குத்தி இருக்கான், இனி ஆறுமுகத்தை வெளியே கொண்டு வந்துடலாம், நீங்க கவலைப்படாம இருங்க, இப்ப நான் மறுபடியும் ஜெயிலுக்கு தான் போறேன், அங்க போயிட்டு நான் ஆறுமுகத்தை கூட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட அன்னபூரணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே பைரவியை கூப்பிட்டு ஆறுமுகம் நான் தான் சொன்னல இப்படியெல்லாம் பண்ணிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு அவன் பத்தியா எந்த ஒரு விஷயமும் பண்ணலன்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே மகன் வந்து என்ன இது, கடைசி வரைக்கும் அவன் ஜெயிலே இருப்பான், எசக்கிக்கும் காயத்ரிக்கும் கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணலான்னு பார்த்தா இது என்ன இப்படி சொதப்பிடுச்சே, என்னதான் பண்றதோ தெரியலன்னு சொல்லிட்டு மகா உடனே அன்னபூரணி கிட்ட அக்கா நீ கேட்டுட்டு இருந்தது எல்லாமே நானும் பார்த்தேன், ஆனா எல்லாரும் நம்பணும், ஆனா பைரவி மட்டும் நம்மள பாத்தீங்களா, அதுதான் அக்கா என்னால வந்து மனசுக்கு கஷ்டமா இருக்கு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மகா வந்து அக்கா ஆறுமுகம் வந்துடுவான், நம்ம போயிட்டு ஆரத்தி எல்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஆரத்தி எல்லாம் எடுத்துட்டு வந்து இப்போ உள்ள கூட்டிட்டு வந்துடுறாங்க. இப்போ ஆறுமுகம் வந்து காயில உடம்புல எல்லாம் காயமா இருக்கிறத பார்த்தா அம்மா கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த காயத்தை எல்லாம் மறைச்சிட்டு இருக்காங்க. உடனே பைரவி வந்து என்னை மன்னிச்சுட்டு நான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு ஆறுமுகத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. இதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க ஆறுமுகம். அடுத்ததா சிவா வந்து அடுத்த நாள் காலையில ரெடி ஆயிட்டு இருக்காங்க ஹாஸ்பிட்டல் போறதுக்காக. அப்ப காலுக்கு கீழே கொலுசு இருக்கு. இதை பார்த்ததும் யாருடைய கொலுசு இங்க இருக்குன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அது நம்ம சிந்துவோட கொலுசுன்றதை சிவா வந்து கரெக்டா கண்டுபிடிச்சிடுறாங்க. திருஆணி லூசா இருக்கு போல, அதனாலதான் கொலுசு கலண்டு விழுந்திருக்கு சொல்லிட்டு எங்க சிந்து இருப்பாளுன்னு சொல்லிட்டு போறாங்க. சிந்து கிரைண்டர்ல மாவு வந்து ஆட்டிட்டு இருக்காங்க. சிந்து உன் கொலுசு பாரு இங்க விழுந்திருக்குன்றாங்க. அப்படியே டாக்டரே என் கையெல்லாம் மாவா இருக்கு, நீ வச்சுட்டு போன அப்புறம் போட்டுக்கிறேன்னு சொன்னதும் சரி இங்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு சிவா அங்கிருந்து போறாங்க. உடனே சிந்து கல்யாணம் ஆன பொண்ணு வந்து ஒத்த கால கொலுசோட இருக்கக்கூடாது, எத்தனையோ பேர் புருஷங்கள்லாம் தங்கத்திலே கொலுசு வாங்கி பொண்டாட்டிக்கு போடுறாங்க, ஆனா நீ ஒரு கொலுசு எனக்கு போட்டு விட மாட்டியா டாக்டர்னு சொல்றாங்க. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, கொலுசு போட்டு விடணும் அவ்வளவுதானே, உன் காலை காட்டு நான் போட்டு விடுறேன்னு சொல்லிட்டு சிவா வந்து நம்ம சிந்துக்காக கொலுசு போட்டு விடுறாங்க. இதை நினைச்சு சிந்து ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.